தலைவாழை இலை போட்ட போது அந்த இலையிலே இடது பக்கம், அதாவது வாழை இலையின் இடது முனைப்பக்கமாக முதலாவதாக உப்பு, ஊறுகாய், வற்றல், வடகம் ஆகியவற்றை வைப்பார்கள். இவையெல்லாம் கடைசியாக உண்ணப்பட வேண்டியவை என்று அதை ஒரு ஓரமாக வைத்திருப்பார்கள். அதன் பிறகு இலையின் வலது பாகத்திலிருந்து, அதாவது முனைப்பகுதிக்கு எதிர்ப்பக்கத்திலிருந்து பொரியல், கூட்டு, வறுவல், கடைசல், மசியல், அவியல் ஆகியவற்றை வரிசையாக பரிமாறி வைப்பார்கள். அதன் பிறகு சாதம் வைத்து அந்த சாதத்திலே முதலிலே பருப்பும் நெய்யும் போடுவார்கள். அதன் பிறகு எல்லாவற்றையும் பரிமாறி முடித்தான பிறகு கடைசியாக அப்பளத்தை உப்பு ஊறுகாய்க்கு அருகிலே வைப்பார்கள். சரியாக இதை புரிந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்பது தெரியாது. அப்பளம் என்கிற ஒன்றை இறுதியாக இலையின் இடது பக்கத்திலே வைத்தான பிறகு உணவு பரிமாறி முடிக்கப்பட்டு விட்டது, இனிமேல் வேறு எந்த பதார்த்தமோ உணவோ பரிமாற மாட்டார்கள் என்று தெரிந்ததை அமைதியாக புரிந்து கொள்வார்கள். அதாவது இலையிலே எல்லா உணவும் பரிமாறப்பட்டு கடைசியாகத்தான் அப்பளத்தை பரிமாற வேண்டும். அப்பளம் பரிமாறி முடித்தவுடனே உணவு பரிமாறப்பட்டு விட்டது என்பதை புரிந்து கொண்டு விட்ட விருந்தினர் அதன் பிறகு தண்ணீர் எடுத்து அந்த இலைக்கு அர்ப்பணம் செய்வதற்கான மனதிலே சொல்லக்கூடிய பாராயண மந்திரங்களை சொல்லிவிட்டு அதன் பிறகு உணவு உண்ண ஆரம்பிப்பார்கள். இப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த உணவிலே உப்பு சற்று கூடுதலாகவோ குறைவாகவோ இருக்கும். உணவை விருந்தினருக்கு பரிமாறிவிட்டு அந்த வீட்டுக்காரர்கள் கவனமாக அவர்கள் உண்பதை பார்த்திருப்பார்கள். உணவு உண்ணு கொண்டிருக்கக்கூடியவர்கள் உணவிலே உப்பு குறைவாக இருக்கிறது என்றால் உப்பு போடுங்கள் என்று கேட்க மாட்டார்கள். இலையின் ஓரத்திலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய உப்பை சிறிதளவு எடுத்து உணவிலே சேர்த்து பிசைந்து சாப்பிட ஆரம்பிப்பார்கள். ஓஹோ, உணவிலே சற்று உப்பு குறைவாக இருக்கிறது போலும் என்று புரிந்து கொண்டு அந்த குடும்பத்தினர் அந்த உணவிலே, அதாவது சாறு, சுரசம் ஆகியவற்றிலே சிறிது உப்பை இட்டு கலக்கி வைப்பார்கள்.